வாய்ப்பின் கதவே வசந்த காலம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு தொழிலாளி வசித்து வந்தார். தினமும் அவர் மண்ணை தோண்டி அதை தன் கழுதையின் மீது ஏற்றி விற்பனை செய்து வந்தார். ஒரு நாள் தோண்டிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு மண்ணில் ஒரு விலைமதிப்பற்ற வைரம் கிடைத்தது. ஆனால் அதன் மதிப்பு அவருக்கு தெரியவில்லை. அதனால் அதை அவர் தன் கழுதையின் கழுத்தில் கட்டினார். ஒரு நாள் அவர் தன் கழுதையுடன் கிராமத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய மளிகை கடை வைத்திருந்த ஒரு பணக்கார வியாபாரி கழுதையின் கழுத்தில் உள்ள மின்னும் கல்லை பார்த்தார். அவர் தொழிலாளியிடம், உங்கள் கழுதையின் கழுத்தில் இருக்கும் இந்த மின்னும் கல் என்ன என்று கேட்டார். தொழிலாளி, இது தோண்டும் போது எனக்கு கிடைத்த ஒரு மின்னும் கல், அவ்வளவுதான் என்று பதிலளித்தார். வியாபாரிக்கு அந்த கல் பிடித்திருந்தது. அதை அவர் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினார். வியாபாரி பின்னர் அந்த கல்லை தன் கடையில் எடை போடும் தராசில் தொங்கவிட்டார். கடைக்கு வந்த அனைவரும் அந்த அழகான கல்லை வியந்து பார்த்தனர். ஒரு நாள் ஒரு நகை வியாபாரி அந்த கடைக்கு வந்தார். தராசில் தொங்கும் கல்லை பார்த்ததும் அது விலைமதிப்பற்ற வைரம் என்று அவர் உணர்ந்தார். அவர் வியாபாரியிடம், இது என்ன, ஏன் இங்கு தொங்குகிறது என்று கேட்டார். வியாபாரி பதிலளித்தார், இது ஒரு பளபளப்பான கல். இதை நான் ஒரு தொழிலாளியிடம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நகை வியாபாரி பின்னர் கேட்டார், இதை எனக்கு விற்க விரும்புகிறீர்களா? வியாபாரி சொன்னார், உங்களுக்கு வேண்டுமானால் நூறு ரூபாய் கொடுத்து எடுத்து செல்லுங்கள். கஞ்சத்தனமான நகை வியாபாரி, நான் உங்களுக்கு எண்பது ரூபாய் கொடுக்கிறேன், ஒப்புக்கொண்டால் நான் எடுத்துக்கொள்கிறேன், இல்லை என்றால் நான் போய்விடுகிறேன் என்றார். வியாபாரி நூறு ரூபாய் என்று பிடிவாதமாக இருந்தபோது நகை வியாபாரி அடுத்த நாள் திரும்பி வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கலாம் என்று நினைத்துவிட்டு போனார். அன்று மாலை மற்றொரு நகை வியாபாரி அந்த கிராமத்தின் வழியாக சென்றார். தராசில் தொங்கும் வைரத்தை பார்த்தார். அவர் உடனே நூறு ரூபாய் கொடுத்து அந்த வைரத்தை தயக்கமின்றி வாங்கினார். மறுநாள் முதல் நகை வியாபாரி திரும்ப வந்து பார்த்தபோது வைரம் அங்கு இல்லை. அவர் வியாபாரியிடம், அது எங்கே போயிற்று என்று கேட்டார். வியாபாரி பதிலளித்தார், நீங்கள் போன பிறகு இன்னொரு வியாபாரி வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கி சென்றார். இதை கேட்டதும் நகை வியாபாரி தன் முடிவை நினைத்து வருத்தப்பட்டு கோபமாக சொன்னார், நீ ஒரு முட்டாள். இது வெறும் பளபளப்பான கல் அல்ல, ஒரு விலை மதிப்பற்ற வைரம். இதை நீ வெறும் நூறு ரூபாய்க்கு விற்றுவிட்டாய். வியாபாரி சிரித்து கொண்டே பதிலளித்தார், ஐயா, இது ஒரு விலைமதிப்பற்ற வைரம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் இருபது ரூபாய்க்கு வாக்குவாதம் செய்தீர்கள். ஆகையால் இருபது ரூபாய்க்கு ஒரு விலைமதிப்பற்ற வைரத்தை இழந்த உண்மையான முட்டாள் நீங்கள்தான்.